Welcome back to J K Voice Out. நான் உங்கள் J R. Bigg Boss season eight போட்டியாளர்கள் இந்த வீட்டில் நடந்துக்கிற விதத்தை வைத்து இவங்க பண்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த வீட்டில் இவங்க கேரக்டர் இப்படி தான் இருக்கு அப்படி பல பேரும் சொல்றதை இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நல்லுள்ளங்களே, யார் யார் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கையும் தட்டி விட்டுருங்க. தம்பி நீ சொல்ற மாதிரி எல்லாம் வாய்ப்பே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். முத்துக்குமரன் இவர் ஒரு சகுனி மாதிரி நல்ல ஒரு வெல் ட்ரெயின் பிளேயர்னு சொல்றாங்க. இவர் ரொம்ப நல்லவர்னு சொல்ல முடியாது, அதுக்கு வேண்டி படு மோசமானவர்னு சொல்லவும் கூடாதுங்க. இந்த ஆட்டத்தை ஜெயிக்கிறதுக்கு என்ன வேணாலும் செய்வாரு. சௌந்தர்யா அவங்க எனக்கு பேச தெரியாது பேச தெரியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னு வச்சுங்களேன், பேசுறவங்கள வச்சு செஞ்சிருவாங்க. ராணவ் இவர் ஒரு இன்னசென்ட் மாதிரி போர்ட்ரேட் பண்ண பாக்குறாரு. இவருக்கு ஒன்றும் தெரியாத மட்டும் நினைக்காதீங்க, இவர் ஒரு கேடி, உலகத்தையே முழுங்கி ஏப்பமே விட்டுருவாரு இவரு. ஒன் வேர்டில் சொல்ல போனா இவர் ஒரு பிளே பாய்ன்னு சொல்லலாம். ஜாக்லின் இவங்க ஒரு விச பாட்டில். இவங்க ஒரே நேரத்துல குழந்தைங்க கிள்ளிடுவாங்க. யாருன்னா பார்த்தா வச்சுக்க ஏன் பாப்பா அழுகுறேன்னு சொல்லிட்டு தொட்டிலையும் ஆட்டி விடுவாங்க. சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அணியே மாறுவாங்க இவங்க. ரஞ்சித் தான் பேர் எந்த காரணம் தொட்டு வெளியே கெட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பொறுமையா நிதானமா பார்த்து பார்த்து விளையாடுற ஒரு மாபெரும் நடிகர்னு சொல்லலாம். நீங்க என்னதான் அச்சாலும் அன்புன்னு ஒரு ரியாக்ஷன் மட்டும்தான் வெளியே வரும். கோவம்னு ஒண்ணு எட்டி பார்க்கவே பார்க்காது. ஏன்னா வெளியில அந்த மாதிரி ஒரு ட்ரெயின் எடுத்துட்டு வந்திருக்கேன். என்ன தம்பி இப்படி புட்டு புட்டு வைக்கிறேன்னு நினைக்கிறீங்களா? ஐயோ, இது ஏன் கருத்து இல்லைங்க, சோசியல் மீடியால இப்படி உலா வருது அதான் சொல்றாங்க. பவித்ரா வீட்டுல ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துட்டு ஏய்னு ஒரு சவுண்ட் கொடுத்தான்னு வச்சுங்களேன், மூலையில போய் தனியா உட்காந்து அழுகுற பொண்ணு மாதிரி தான் தெரியுது. வீணா யாரோட சண்டைக்கும் போக மாட்டுது, பொருளையும் பேச மாட்டுது. பிக் பாஸ்க்கு வந்தோமா, தான் வேலையை பார்த்தோமா போனோமான்னு அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் தெரியுது. வீட்டுல சொல்லி அனுப்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். போனோமா வந்தோமான்னு இருக்கணும், யார்கிட்டையும் வம்பு வம்பு போயிட்டு கெட்ட பேர் வாங்காம வந்துடணும். அடுத்ததா பாக்குறது நம்ம அருண் பிரசாத். அதாங்க நம்ம கண்ணம்மா வீட்டுக்காரு. அவருக்கு நல்லா வெளியில ட்ரெயின் பண்ணி அனுப்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எந்த காரணத்தோட கோவம் போடக்கூடாது, வார்த்தையும் விடக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இவருக்கெல்லாம் நிறைய இடத்துல செம்ம கோவம் வருது, ஆனா அடக்கி வாசிக்கிறாரு. நல்ல ஒரு ஃப்ரேம் மட்டும் தான் வெளியே தெரியணும்னு சொல்லிட்டு அதுக்கேத்த மாதிரி நடந்துக்கிறாங்க. இவரை பத்தி நெகட்டிவா எதுவும் சொல்றதுக்கு இல்ல, பட் கோவம் நல்லா வருது, அதை அடக்கி வாசிக்கிறாரு, அவ்வளவுதாங்க. அடுத்தது அன்ஷிதா. இவங்க பயங்கரமான ஒரு கேடிங்க. இவங்களுக்கு வெளியில தெரிஞ்சோ தெரியாமல் ஒரு கெட்ட பேர் இருக்கு. அதை மெயின்டைன் பண்றதுக்கு இங்க செம்ம நடி நடிக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் தாறுமாறா கோவம் வரும், ஆனா வெளியிலேயே காட்டிக்க மாட்டாங்க. கோவம் எல்லாம் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அடுத்த பஜேரியே இவங்க தான். அதெல்லாம் எவ்வளோக்கு எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணிட்டு பாசிட்டிவான ஒரே ஒரு முகத்தை மட்டும் தான் வெளியே காட்டுறாங்க. சொல்றது உங்களுக்கு கரெக்டுன்னு தோணுச்சுன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக்கையும் தட்டிட்டுருங்க. அடுத்தது நம்ம விஷால். இவர் ஆக்சுவலா ஒரு பிளே பாய் தாங்க. நல்ல ஒரு மனுஷனா தான் தெரியுறாரு. ஆக்சுவலா ஜாலினா ரொம்ப ஜாலியா இருப்பாரு, கோவம் வந்துச்சுன்னா செம்ம கோவமா இருப்பாரு. பட் ஒரு முகத்தை தான் இதுவரைக்கும் காட்டிட்டு இருக்காரு இவரு. கொஞ்சம் செல்ஃபிஷா தான் இருக்காரோ, ஏன்னா அவர் பேரை காப்பாத்திக்க மத்தவங்க பேரை டேமேஜ் ஆனா கூட பால் மாற மாட்டாரு. அடுத்தது நம்ம தர்ஷிகா.
ஆரம்பத்துல இவங்க நல்லா பிரேவா வாய்ஸ் கொடுத்துட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. நாளாக ஆக அது எங்க போச்சுன்னே தெரியலங்க. இப்போ ஆரம்பத்துல செஞ்சதெல்லாம் நடிப்பான்னு கேட்க தோணுது. பிளான் போட்டு கொண்டு வந்த சரக்கெல்லாம் தீர்ந்துச்சான்னு தெரியல. இப்போ புதிய லவ் ட்ராக் எடுத்திருக்காங்க. அதை வச்சு கொஞ்ச நாள் ஓட்டலாம்னு நினைக்கிறாங்களோ. இவங்களும் ஒரு கேடி ரெண்டாவது வருஷ பாட்டில்னு சொல்லலாம். அடுத்ததா பார்க்க போறது நம்ம தீபக். இவர் சீனியர் ஆங்கர்னு சொல்லு அதே நினைப்போடு தான் இது வரைக்கும் வீட்டுல சுத்திட்டு இருக்காரு. பேரையும் அந்த கெத்தையும் கெடுத்துக்கூடாது சொல்லிட்டு அதுக்கேத்த மாதிரி வீட்டுல நடந்துக்கிறாரு. அவர் சீனியர் ஆங்கர் நான் சொல்ற மாதிரி தான் கேட்கணும்னு சொல்லிட்டு அந்த ஆளுமையை வெளியே காட்டுறாரு அவரு. அந்த ஆளுமையை காட்டுறேன்னு சொல்லிதான் கொஞ்ச நாள் முன்னாடி இங்க ஒரு பெரிய பஞ்சாயத்தே போச்சு. வீட்டுல இருக்கிற பய பிள்ளைங்க எல்லாரும் அவர் அப்படிதான் பாக்குறாரு, அவர்கிட்ட அப்படிதான் நடந்துக்கிறாங்க. அடுத்தது ஆனந்தி. இவங்க ஒரு திறமையான பிளேயர் தான். பூனை குசும்பும் அதிகம் தான், கொஞ்சம் சகுனி வேலையும் அதிகம் தான். தான் நினைக்கிறதெல்லாம் மத்தவங்கள வச்சு செய்வாங்க. மத்தவங்க பேர் கெட்டாலும் பரவாயில்ல, தான் பேர் கெடாத மாதிரி பாத்துக்கிறாங்க. அடுத்தது நம்ம பயில்வான் சத்யா அவர்கள். பாக்குறதுக்கு தான் அவர் ஜெய்ஜாண்டிக் ஜிம் பாடி மாதிரி இருக்காரு. மனசளவுல வந்து குழந்தை மாதிரி இங்க அவரு. யார் என்ன சொன்னாலும் தலையாட்டிக்கிற ஒரே பொம்மைங்க இவரு. அப்பப்போ கோவம்லாம் வருது, அதையும் வெளியே காட்டுறாரு. யார் என்ன நல்லது சொல்றாரோ கெட்டது சொல்றாரோ தெரியல, ஆமா சாமின்னு தலையாட்டிக்கிறாரு. இதை மாத்திக்கணும் இவரு. வீட்டுல ஆட்டின பழக்கம் இங்கே வந்து ஆட்டுறாரோ. காஞ்சனா இவங்க ஒரு குழந்தை பொண்ணுங்க. இவங்க கொம்பா மட்டும் கொஞ்சம் சீ விடுங்க, சும்மா தை தைன்னு ஆட்டம் ஆடுவாங்க. மேபி இவங்களோட ஏஜோட மெச்சூரிட்டி இல்லையான்னு தெரியல. எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியாத குழந்தை மாதிரி அழுவ ஆரம்பிக்குது, கத்தவும் ஆரம்பிக்குது. அடுத்தது பார்க்க போறது ஜெஃப்ரி. செம்ம பையங்க அவன். ஏஜுக்கே அதிகமான மெச்சூரிட்டி இருக்கு. ஆரம்பத்துல கொஞ்சம் அப்படி இப்படி ஆடிட்டு இருந்தான். அப்புறம் கொஞ்சம் அட்வைஸ் பண்ணதும் பையன் போல நேரா சரியா ஆடிட்டு இருக்கான். ஏஜுக்கே அதிகமா இருக்கிற மெச்சூரிட்டியை வெளியே காட்டுறான். ஒரு சில இடத்துல சிறுபிள்ளைத்தனமா இருக்கிற மாதிரி தோணுது. அடுத்தது பார்க்க போது நம்ம வர்ஷினி. இவங்களும் கொஞ்சம் கேடிதாங்க. வீட்டுக்குள்ள எப்படி விளையாடணும் எப்படி எடுத்துட்டு போகணும் ஒன்னும் தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. வெளியில பார்த்துட்டு வந்து போட்டு வந்த பிளானும் உள்ள பாக்குறதும் வித்தியாசமா தெரியுது இவங்களுக்கு. இதுக்கு இப்ப என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரே குழப்பத்துல இருக்கிறாங்க. புதிய ஒரு லவ் ட்ராக் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்தது நம்ம பாக்குறது ரயானு. இவர் ஒரு வாயில்லா பூச்சி மாதிரி தான் உட்காந்துருக்காரு. இது வரைக்கும் வெளிப்படையா அவரோட கேரக்டரை வெளியே காட்ட மாட்டாரு. டாஸ்கெல்லாம் வந்தா நல்லா விளையாடுறாரு, பட் கேரக்டர் தான் இன்னும் புரிஞ்சுக்கவே முடியல. உங்களுக்கு எதனா தெரிஞ்சா சொல்லுங்க மக்களே. அடுத்ததா பார்க்க போறது மஞ்சாயர்னு. இவங்க வாய் கொஞ்சம் அதிகம் தான். வாய் தான் கொஞ்சம் நீளம் தவிர மனசு கொஞ்சம் நல்லவங்கள மாதிரி தான் தோணுது. கோவம் வந்தா படபடன்னு பேசுவாங்க, மனசுல ஒன்றும் வச்சுக்காத மாதிரி தான் தெரியுது. இன்னும் பொறுத்திருந்து தான் பார்க்கணும் இவங்க கேரக்டர் எப்படின்னு. இது நம்ம சிவகுமார். இவர் ஓவரா பில்டப் கொடுக்குறாரு தவிர ஆக்ஷன்ல ஒண்ணுமே தெரிய மாட்டுது. அப்படின்னு தெரிஞ்சா தைரியமா மத்தவங்கள்ட்ட கேள்வி கேட்க மாட்டாரு. ஆனா பொருளை மட்டும் நிறைய பேசுற மாதிரி தோணுது. மொத்தத்துல இவரு பில்டிங் ஸ்ட்ராங்கு, ஆனா பேஸ்மெண்ட் ரொம்ப வீக்குங்க. ஒரே வார்த்தையில சொல்ல போனா இந்த சீசன்ல வந்தவங்க எல்லாருமே ரொம்ப கேர்ஃபுல்லா விளையாடுறாங்க. எந்த காரணத்தோடும் நம்ம பேரை கெடுத்துக்கூடாது, நம்ம கப்பு வாங்குறோமோ இல்லையோ எந்த காரணத்தோடும் கெட்ட பேரோட மட்டும் வெளியே போக கூடாதுன்னு சொல்லிட்டு இதுல மட்டும் ரொம்ப கரெக்டா பார்த்து நடந்துக்கிறாங்க. ரொம்ப நல்லவங்கள மட்டும் தான் வெளியே காட்டிக்கிறாங்க. அப்படி தப்பி தவறி ஒரு நெகட்டிவ் கேரக்டர் வந்துச்சுன்னா உடனே முழுங்கி தண்ணி குடிச்சிடுறாங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த சீசன் வந்து டோட்டல் வேஸ்டா தான் போயிட்டு இருக்கு. இதுல எதனா மாற்று கருத்து இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. ஐயோ நாம தான் தப்பா நினைச்சிட்டோமோன்னு சொல்லிட்டு அதையும் மாத்திக்கிறோம். இதோட இந்த வீடியோ முடிச்சிடறேன். பாய் ஃப்ரம் உங்கள் ஜெயா. சொல்றது உங்களுக்கு கரெக்டுன்னு தோணுச்சுன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக்கையும் தட்டி விட்டுருங்க.